திருவள்ளுவரின் வழியில் வாழ்ந்து வாழ்வின் உன்னத நிலையினை அடைய திருக்குறளோடு நாம் என்னும் இந்த நிகழ்விலே இணைந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். குறள் எண் 715. அதிகாரம் அவை அறிதல். இது மகாபாரதத்திலே நடைபெற்ற ஒரு நிகழ்வு. பாண்டவர்களில் அர்ஜுனருக்கு அடுத்தபடியாக அறிவிலும் அழகிலும் பல கலைகளிலும் குறிப்பாக குதிரை ஏற்றத்திலும் வல்லவர் நகுலன். கல்வி ஒன்றே மிகவும் சிறந்தது என்ற எண்ணத்தை கொண்டவர். ஒரு நாள் அரசர்கள் பலரும் கூடி துரியோதனிடம் தூது விடுவதற்கு பகவான் கிருஷ்ணரை அனுப்புவதற்கான ஆலோசனை நடைபெற்றது. பலரும் தங்களது கருத்துக்களை மற்றவர்கள் முன் முந்திக் கொண்டு பேசிய போது சீரிய அறிவுடைய நகுலன் மட்டும் எதுவும் பேசாமல் அமைதியாக இருந்தார். தன்னை விட மூத்தவர்கள் அவையில் உள்ளார்கள் என்று கருதி அமைதியாய் இருந்த நகுலனை நோக்கி, இங்கே நிகழும் நிகழ்வில் உமது கருத்து என்ன என்று கண்ணன் கேட்டார். அதற்கு தன் அண்ணன் தருமரின் முகத்தை நோக்கினார் நகுலன். உன் மனதில் உள்ளதை உரை என முகமலர்ந்து அவர் குறிப்பால் உணர்த்தியதை உணர்ந்தார். பேசலானார் நகுலன். நீங்கள் தூது போனாலும் துரியோதனன் எதையும் கொடுக்க மாட்டார். எங்கள் உரிமையை இறந்து பெறுதலை விட இழந்து விடுவதே நலம். ஆதலால் தோள் வலிமையால் பகைவரை வென்று விடுவதுதான் நல்லது என கருத்தை பதிவு செய்தார் நகுலன். தன்னை விட பெரியவர்கள் உள்ள அவையிலே முந்திக்கொண்டு சொல்லாத அடக்கமானது நல்ல குணங்களில் சிறந்தது என்பதை நன்றென்றவற்றுள்ளும் நன்றே முதுவருள் முந்துகிழவா செறிவு என்கிறார் நம் தெய்வ புலவர் திருவள்ளுவர். அறிவின் வளர்ச்சியில் அடங்கினால் நன்று, அறிஞர் அவையில் அடங்கினால் மிக நன்று.